நெகிரி செம்பிலானில் இலவச பேருந்து சேவைகளுக்காக போக்குவரத்து அமைச்சு நெகிரி செம்பிலான் மாநில அரசுடன் இணைந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் 100 புதிய பேருந்துகளை வழங்கவுள்ளது. அம்மாநில ஊராட்சி வீடமைப்பு மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறுகையில், ஏப்ரல் 1 முதல் 5 ஆண்டுகளுக்கு இலவச பேருந்து சேவைகளை செயல்படுத்த 2 நிறுவனங்களை நியமித்துள்ளது. பழைய நிறுவனங்களின் ஒப்பந்தம் மார்ச் 31, 2024 அன்று காலாவதியானது. தொடர்ந்து ஏப்ரல் 1 முதல் ஜூன் 30 வரை புதிய நிறுவனத்திற்கு மாற்றம் கண்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு நெகிரி செம்பிலான் முழுவதும் இலவச பேருந்து சேவைகளுக்காக இந்த 2 நிறுவனங்களும் 4 மின்சார பேருந்துகளுடன் 100 புதிய பேருந்துகளை வழங்க வேண்டும். தற்போதுள்ள வழித்தடங்களின் செயல்திறன் மற்றும் தேவைகள் ஆய்வு செய்யப்படும். இதனால் ஒவ்வொரு வழித்தடமும் பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாவது தவணைக்கான 15வது நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற கூட்டத்தொடரின் முதல் அமர்வில் திமியாங் சட்டமன்ற உறுப்பினர் எங்சின் சாய் வாய்வழி கேள்விக்கு பதிலளித்த அருள்குமார் இவ்வாறு கூறினார். அருள்குமாரின் கூற்றுப்படி, பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் பல புதிய முயற்சிகளையும் ஏற்கனவே ஏற்படுத்தி மேம்படுத்துவதையும் பரிசீலித்து வருகிறது. ஒரு நிறுத்த பேருந்து சேவைகளின் பயன்பாட்டை அதிகரிக்க போக்குவரத்து அமைச்சு மற்றும் மாநில அரசின் ஒத்துழைப்புடன் இந்த ஒரு நிறுத்த பேருந்து சேவை மேம்படுத்தப்படும் என தாம் அவர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.